ஹாய் விவர் நான் சுகன்யா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மிங்கில் ஜிமிக்கி சில தோடுகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வர நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நான் வந்துட்டு டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணுறேன் ஸோ மறக்காம நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஸோ ரொம்ப கியூட்டான ஜிமிக்கி வந்துட்டு அந்த காலத்தில் போடுற டிசைன்ஸ்ல இருந்து இப்ப ட்ரெண்ட்லியா யூனிக்கான டிசைன்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு ஸோ ஃபார்மிங்கை பொறுத்தவரை என்ன அப்படின்னா பாக்கிறதுக்கு அச்சசல தங்கம் போலவே இருக்கும் எத்தனை பவுன் கேட்குற மாதிரி இருக்கும் பின்னாடி இருக்கிற அந்த சொறையில நீட்டாக அவ்வளோ கியூட்டா வே வீட்லெஸ்ஸாக பார்க்கறதுக்கு அச்சஸலா தங்கம் போலவே இருக்குங்க ஸோ சிக்ஸ் மந்த் வாரண்டியும் கொடுக்குறாங்க ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டியில கொடுக்கறாங்க ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகசமாக இருக்கு ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கறதுல ஃபார்மிங்ல ஜிமிக்கி மாடல் மாதிரி ரொம்ப தட்டையான மெல்லிசான மாடல் இதுல மல்டி கலர்ஸ் வந்துட்டு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க கொஞ்சம் கூட தங்கத்துக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியலங்க ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருக்கு மேலே பாத்தீங்கன்னா அழகா பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கு இந்த பீக்காக்ல பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு குட்டி குட்டி முத்து மாதிரி கொடுத்துருக்காங்க அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலர்ல கியூட் ஜிமிக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சோ நம்ம ஷாப்ல வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் கொரிய சர்வீஸ் இருக்கு நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு